இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டு. உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாக்கியம் என்பது ஒரு ஆவிக்குரிய ஆசிர்வாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நன்மை என்பது பூமிக்குரிய ஆசிர்வாதம். ஆவிக்குரிய ஆசிர்வாதமும் பூமிக்குரிய ஆசிர்வாதமும் நமக்கு உண்டாகும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு ஆசிர்வாதங்களும் ஒரு மனிதனுக்கு சமநிலையாய் கிடைக்கின்ற போது அவன் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு ஏன் கலக்கம் வருகிறது? அவனுக்கு ஏன் கவலை வருகிறது? அவன் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பான். பாக்கியமும் நன்மையும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சேர உண்டாவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இந்த அதிகாரத்தின் முதல் வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும் பொழுதுதான் இது நமக்கு சாத்தியம். இந்த பாக்கியமும் நன்மையும் நமக்கு உண்டாகும். ஆகவே கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளிலே நீங்கள் நடந்து அவர் தருகிற பாக்கியத்தையும் அவர் தருகிற நன்மையும் நீங்கள் நிச்சயமாய் அனுபவிப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.